புருஷாக ராஜன் சததம் பிரியவாதினகா அப்ரியத்யஸ்ய அப்ரியஸ்ய ச பத்யஸ்ய பக்தா ஸ்ரோதா ச துர்லபஹ ஸ்வஸ்திதேஷு ஸ்வஸ்திதேஸ்து கமிஷ்யாமி சுகி பவ மயா வினா. மேலே போகிறதே கூட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறானோ விபீஷணன் ராவணனை பார்த்து, ராவணா, எப்போதுமே உலகத்தில் வந்து காது குளிர பேசுறதுக்கு மனுஷாலாம் உண்டு. யார் வேணாலும் உன்னை ஸ்தோத்திரம் பண்ணுவா, உன் கூட இருக்கிறவாள்லாம் கூட உன்னை ஸ்தோத்திரம் பண்ணுவா. ஆனால் நன்மை பயக்கக்கூடிய வார்த்தையை பேசுறது சில பேர் தான் பேசுவா. ஆனால் அது உனக்கு கசக்கும், ஆனால் பின்னாடி நன்மை பயக்கும். நமக்கு மருந்து கொடுக்குற ஔஷதம், ஔஷதம் கசக்கிறது, ஆனால் உடம்புக்கு நன்மையை கொடுக்கறது, பின்னாடி வியாதியை குணப்படுத்துறது. அதே மாதிரி அதே விஷயத்தை இங்கே சொல்கிறான். இந்த மாதிரி சொல்லிட்டு அந்தரிக்ஷ கத ஸ்ரீமான், கதையோட கதையை கையில் எடுத்துன்னு போனதான விபீஷணன் சீமான்னு ஏன் கொடுத்தார்? சீமான்னு எதுக்கு கொடுப்பானே எழுதினார் வால்மீகி அப்படின்னா, திரிஜடைன்னு ஒத்தி விபீஷனுடையதான பெண்ணு, அவ சீதைக்கு காவலாக இருக்கா, அதே சமயத்தில் சீதைக்கு அனுகூலமாக இருக்கா. சீதை வந்து சீதையை சொல்லிட்டு போது உங்கள் அப்பா யாருன்னு கேட்டா சீதை, அவர் வந்து எப்பொழுதும் ராமநாமத்தை சொல்லிட்டு இருக்கிறவர், அவர் ரொம்ப சாத்விகர், இந்த கூட்டத்துக்கெல்லாம் அவர் கலந்துக்க மாட்டார். ஒரு நாள் என்னைக்கு இருந்தாலும் எங்கள் பெரியப்பா விட்டு கிளம்பிடுவார், அப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னாலும். இப்போ மேலே போய் அப்படி நின்ன உடனே அதோ பாருங்கோ நிற்கிறாரு, அவர் தான் என்னுடைய தோப்பனார் விபீஷணன்னு பேருன்னாலும். உடனே சீமான்னு வால்மீகி எழுதிட்டார். தாயாருடைய கடாட்சப்பட்டது. எங்கே போகிறான்னு கேட்டாராம். சீதா பிராட்டி வந்து கேட்டா திரிஜடைகிட்ட, ராமனுடைய திருவடிவாரத்துக்கு போகிறார், அண்ணாட்ட எவ்வளவோ சொல்லி எதுவோ உபதேசம் பண்ணினார், எடுபடி ஒன்றும் அவன் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, அதனால் அவர் வந்து ராமனுடைய திருவடிவாரத்துக்கு போகிறாருன்னு சீதை நினச்சாலாம், அவருக்கு அடைக்கலம் கிடைக்கலமேன்னு நினச்சாலாம். அதனால் திருவுள்ளத்தை புரிஞ்சின்றதான வால்மீகி அந்தரிக்ஷ கத ஸ்ரீமான், கதையோடு இருக்கக்கூடிய விபீஷண ஆழ்வான், விபீஷண ஐஸ்வர்யம் கைங்கரியமாகிற ஐஸ்வர்யத்தை பெற்றவன்னு தாயார் கடாட்சப்பட்டுனால எழுதி தரோம். தாயார் கடாட்சப்பட்டதால் அந்தரிக்ஷ கத ஸ்ரீமானே பிராதரம் ராட்சசாதிபமு சுலபாக புருஷாக ராஜன்னே சததம் பிரியவாதினகா அப்படின்னு மே மேலே போய் நின்றுட்டு இருந்தா கூட ராவணனுக்கு உபதேசம் பண்றான் விபீஷணன். சுலபாகா புருஷாகா ராஜன்னு எல்லாரும் ஒரு மாதிரி பிரியமா பழகிடுவாப்பா, நல்லது சொல்றதுக்கு யாரும் யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், யதா ஔஷதம் சுவாதுஹிதம் சுவாதுஹிதஞ்ச துர்லபம்னு வாக்கியம். யதா ஔஷதம், ஔஷதம்னா மருந்து. அந்த மருந்து எப்படி சரீரத்துக்கு ஒரு குணப்படுத்துறது, வியாதியை குணப்படுத்துறதோ நன்மை செய்யறதோ, அந்த மாதிரி சில பேர் சொல்ற வார்த்தை நமக்கு நன்மை செய்யும்படியா இருக்கும். ஆனா நீ கேட்கலையேப்பா, அதனால என்ன அப்பிரியமா என்ன நினைக்கிறியே. அப்பிரியஸ்ய ச பத்யஸ்ய பக்தா ஸ்ரோதா ச துர்லபகா. நல்லவாள்லாம் சொல்றவாளும் கிடையாது. பக்தான்னா சொல்றவா, அதுக்கப்புறம் கேட்கிறவா ஸ்ரோதா, நல்லதை சொன்னாலும் கேட்கற நல்லதை கேட்கிறவாளும் கிடையாதுப்பா அப்படின்னு வருத்தப்பட்டுட்டே விபீஷணன் சொல்றான்.